சும்மா சும்மா கடிக்கிறது தான். ஒரு பேன் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்படியே தலை நரைக்கிறதுக்கு எதுவும் ஊருமோ?
ஆமாம்மா, அரைக்கிறதுக்கு தான் உருது.
ஆ? போனது அடிச்சார் அடி உன் புருஷன்.
என் புருஷன் அடிச்சாரு.
என்னன்னு?
இந்த ஆடி மாசம் வரக்கூடாதான்.
ஆ ஆ. ஆடி மாசம் வரக்கூடாதோ?
ஆமா, அதனால வந்து வரலையாம்மா.
எல்லாத்துக்கும் வருஷத்துல ஒரு மாசம் ஆடி மாசம்னா உனக்கு வருஷமே ஆடி மாசம்தான்.
இதுதாம்மா நல்லா இருக்குது.
இப்படி இங்க இருக்கிறது.
ஆமா, உங்களோட நான் இருந்துட்டு போறேனே.
என் கூட நீ இருப்ப.
ஆ.
காலாகாலத்துக்கு அவ உன் கூட சேர்ந்தவள புள்ள காது குத்து வச்சு செய்முறையே வாங்க போறாளுங்க.
செய்யட்டும் செய்யட்டும்.
நீ எப்ப அப்படியே உக்காந்துக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு என்னவோ சொன்ன மாதிரி கனவு கண்ட கதையா உட்காந்துருக்க பாருங்க. ஆடி மாசம் அந்தந்த ஊர்ல எப்படி சீர் கொண்டு போய் இறக்கணும். எனக்கு ஒரு ஆசை இருக்காது, நம்ம மவளுக்கு ஆடி மாசம் சீர் கொண்டு போய் இறக்கணும்னு.
சரி விடுங்க, அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம் சீரலாம்.
ஆமா, அடுத்த வருஷம் வாங்கி 5-6 ஆச்சு.
நம்ம தாம்மா கொடுக்கணும், அது வரைக்கும் சந்தோஷம் பண்ணணும்ல.
நம்ம கொடுத்தாலும் அது ஒரு சந்தோஷம் இருக்கு. நீ கடன்பட்டு சீர் கொடுத்தாலும் புரியுதா? கடன்பட்டு சீர் கொடுத்தாலும் அது ஒரு சந்தோஷமா இருக்கும், புரிஞ்சுக்க.
கடன் பட்டும் எங்க அத்தைக்கெல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேணாம். ரொம்ப மோசம் அவ.
அவ மோசம் சொல்லாத ஊர்ல. அப்புறம் நம்ம ஏண்டி அதை விடு.
ஆ. ம்.
இந்த உங்க அண்ணன் பொண்டாட்டி சாந்திங்கிறவ வருஷம் எத்தனை ஆச்சு?
ஆமா. ஆச்சுதான்.
இன்ன வரைக்கும் அந்த சீரை பத்தி எதுவுமே பேசலடி.
ஆ.
நானும் கேட்கறது இல்ல.
நீங்களும் கேட்கலையா?
ஆஹா, கேட்கறதுக்கு இல்லடி.
கேளுங்க. ஆ.
என்னன்னு கேளு. இப்ப கேட்டோம்னு வச்சுக்க, ஏன் என் பையனே படிக்க போயிட்டான், பள்ளிக்கூடம் போயிட்டான், இன்னும் வந்து சீர் கொண்டு வந்து இறக்கணுமான்னு கேட்பான்.
ம். ம்.
நான் கேட்டுட்டு போயிடுவேன்.
ம்.
நீ அதுக்கப்புறம் அண்ணி அப்படின்ட்டு இப்போ இவகிட்ட நீ பேச மாட்ட, ஸ்மால் அண்ணிக்கிட்ட தான் நல்லா பேசுவ.
ஆமா, இவள எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இருந்தால் நீ ரெண்டு வார்த்தை அதை போன அமுத்தி விடு, எடுத்துக்கிட்டு போய் தோலை அந்த பக்கம் வந்த வா ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ நல்ல தங்கச்சி ஸ்ரீரங்கநாதனுக்கு இப்படி ஒரு தங்கச்சி என்ன அந்த மாதிரி.
ம்.
நீ ஏதாவது கேட்குறியா சாமி? கேட்டு கேட்டு என்ன தெரியுமா கேட்குற?
சரி, இப்ப நான் கேக்கட்டா? ம்.
ஏண்டி நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ம்.
இப்போ எங்கே போய் கடைக்கா?
அது கடைக்கு தான் போயிருப்பா, இல்லை பின்னாடி உட்காந்துருப்பா.
சரி என்ன நீ வந்து கேளு, கல்யாணம் பண்ணிட்டு வந்து இத்தனை வருஷம் ஆச்சேடி அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். விடு சாமி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
புரியுதா?
ம்.
நீ சொல்லிடு, ஏண்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் நீ சீர் கொண்டாடாம இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேளு. இப்போ நான் கேட்காதனால தான் அவள் கம்முன்னு இருக்கிறான்.
சரி, நான் கேட்கறேன்.
புரியுதா?
ஆ.
எப்படி கேட்ப?
கேட்கறேம்மா, எப்படி கேட்கணும்? நீங்க கேட்க சொன்னதா கேட்கட்டா?
ஆமா புரியுது.
நீங்க கேட்க சொன்னதா கேட்கட்டா?
இப்படியே பேசுடி. ஏண்டி இப்படி இத்தனை வருஷம் ஆச்சே, ஒரு சீருக்கு கொண்டு வந்திருக்கிறியா, பிடிச்சிருக்கு.
ஆச்சு என்ன? ஆ.
நான் உன்னை பேசும்போது அப்படி நீ அப்படி சாடு என்னைய கேட்குறீங்களேம்மா, இவெல்லாம் என்னம்மா கொண்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி அப்படி கேட்டு வா.
ஆ. ஆ, சரிம்மா.
உடனே என்னைய கோத்து விடாத.
சரி சரி.
ஆமா, உன்னைய வச்சுக்கிட்டா ஊருக்குள்ள ஒரு ரகசியம் பேசணும். எங்க போயிருக்கிறா?
பின்னாடி பின்னாடி எங்கேயோ உட்காந்துருப்பா. அவளுக்கு வேற வேலை என்ன, அதுதான் வேலை. ஸ்கூலுக்கு ஏதோ பையனுக்கு என்ன விட போயிருப்பா.
ம். ஏ கம்முன்னு கம்முன்னு வாடா.
என்னடி
ஏத்த
என்ன உடம்பு சரியில்லையா?
ஆமாத்தா, நேத்து இந்த மழை தண்ணி பிடிச்சி 2 பேரல ஊத்துனேன்.
நீ
ஆமா ஆமா, சளி பிடிச்சிக்கிச்சு.
மழை தண்ணி பிடிச்சிருக்க சளி பிடிச்சிக்கிச்சு.
நனைஞ்சுக்கிட்டே பிடிச்சேன், சளி பிடிச்சிக்கிச்சு.
நனைச்சுக்கிட்டு ஏன் பிடிக்கிற? வச்ச
அப்புறம் என்ன பண்ணிட்டு, தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை, 4 குடம் புடிடின்னா எனக்கு இடுப்பு நோவுதுங்கிறா. நான் என்ன பண்ணிட்டோம்?
இவ சொன்னால உனக்கு இடுப்பு நோவுதுன்னு.
கேளுங்க அவளைய, அவளை வச்சுக்கிட்டு தான்
ஏண்டி
அம்மா.
சொல்றேன்.
அவ தண்ணி என் முடிய விடு, அவ தண்ணி பிடிக்க சொன்னா உனக்கு இடுப்பு நோவுதுங்கிறியா?
ஆமா.
மழை தண்ணி போய் எப்படி பிடிச்ச? பைப்புலையா?
நான் எல்லாம் அந்த முன்னாடி ஒழுகுது பாருங்க
ஓட்டுல?
அது நனைஞ்சுதாம்மா புடிப்பாங்க.
அந்த குழாயில.
காலையில பிடிக்கலாம்ல. இவ திருந்த மாட்டா.
காலையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற துணி வேணும், இப்போ அவனை துணி துவைக்கணும் சூர்யாவுக்கு.
ஓ ஓ ஓ துவச்சு துவச்சு அறுத்து.
கோயில் பின்னாடி அந்த அக்கா பெரிய அக்கா டைலர் அக்கா இருக்குல்ல, அந்த அக்கா ரெண்டு புடவை தைச்சு கொடுத்தது.
ஆமா,
ஆடி மாசம் மாசம் கோயிலுக்கு கட்டிட்டு போகலாம்.
ஆடி மாசம் கோயிலுக்கெல்லாம் கரெக்டா தான் போற.
ஆ
வாரம் தவறாம கரெக்டா கோயிலுக்கு போயிருவேன்.
ஆ
அதான் என்னடி இன்னும் கம்முன்னு இருக்கிற? எழுதி என்ன?
என்னம்மா? நீங்க கேட்டீங்களா அதான்?
சரி, நீங்க உட்காந்துதான் நான் பேசுறீங்களப்போ.
சரி இருடி உக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ம்
நான் ஒரு நாயும் பேசல. உக்காரு.
உக்காட்டுமாத்த
இதான் இவளுக்கு சீர் கொடுக்கணும்ட்டு
குடுக்கலாமா மாமியாருக்கு?
நான் தானே கொண்டு போய் நம்ம தானே கொடுக்கணும்.
ஆ
நமக்கு தான் அதுக்கு வழி இல்லை வாங்குறதுக்கு, கொடுக்கறதுக்காக போய் கொடுக்கணும்ல.
என்ன மட்டும் கேக்குறீங்களா? அவள கேளுங்க.
என்னன்னு
அவ வந்து எத்தன வருஷம் ஆச்சு?
என்ன தெனைய கேட்க சொல்ற?
எத்தன ஆடி சீர் கொண்டு வந்துட்டா அவ?
எத்தனை தான் இன்னும் கொடுக்கணும்?
ஆல்ரெடி அவ கையில இருக்கிறப்ப கொண்டாந்து கொடுக்க போறப்ப அது என்ன பேசிக்கிட்டு இப்ப என்ன வருஷம்
என்ன புதுசா கேள்வி கேட்கணும்னு எத்தனையும் நான் கொடுக்கணும்?
குடுப்பா. வருஷம் வருஷம் குடுத்துட்டு தான் இருக்கணும்.
பையன் பிறந்து அவன் போயிட்டு இன்னைக்கு 7வது 6வது போயிட்டான்.
வருஷம் வருஷம் குடுக்கணும்.
அவ்வளவுதான் விடு.
இன்னும் வருஷம் வருஷம்.
கேளுங்கம்மா.
எதுக்குடி நம்ம கேட்டுக்கிட்டு அவளுக்கா தோணணும்.
ஆ.
ஏத்தா இவளுக்கு நீங்க எத்தனை வருஷம் கொடுக்குறீங்க இவ மாமியா வீட்டுல?
சாமியா அவ வந்து என் கூடயே இருக்கிறா, கட்டி கொடுத்தது என் கூட இருக்கிறா.
ஆ ஆ
எல்லாத்துக்கும் வருஷத்துல ஒரு தடவை ஒரு மாசம் ஆடி மாசம் வரும்.
ஆ
அவளுக்கு வருஷமே ஆடி மாசம்னு ஆகி போச்சு.
அது என்னமோ உண்மைதான்.
ஆமா,
அத பத்தி நீ பேசக்கூடாது. உன்னோட சீர மட்டும் பேசு.
அதை பத்தி நான் பேசலடி.
நீ எதுக்கு அதை கேக்குற அவகிட்ட?
ம்
நானே கேட்கல அவகிட்ட, எது கேக்குற?
கேட்கணுமா?
அவங்களே கம்முன்னு இருக்காங்க.
ஆ?
நினப்படுத்தி விடுறியா?
அங்கிட்ட இருக்குப்பா அம்மா. அங்கிட்டு தான் வந்துச்சு. என்ன
அவங்களே கம்முன்னு இருக்கிறாங்க, நினப்படுத்தி விடுறா இவ.
அது எதுக்கு போய் கேட்டுக்கிட்டு மூட்டு நாள் ஆகி போச்சு. நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
அது அவங்கவங்களுக்கே தெரியணுமா.
ம்
விடுங்க. அது ஏன் கேட்டுக்கிட்டு.
சரி விடு, வழி இல்லாம தான் அவளும் கம்முன்னு இருக்கிறா.
அது அவக்கத்தில்ல. விட்டுருங்க.
என்னத்த
நேரகாலம் சரியில்லாம தான் அவளும் இருக்கிறா அப்படிங்கிற.
இல்ல வேற ஏதாவது சொன்ன மாதிரி இருந்துச்சு.
எல்லாம் ஒண்ணும் பண்ணிடலாமோ?
ஆமா,
ஏண்டி முதல்ல நீ கொண்டு வந்தியாடி ஆடி சீரு?
ஆண்டிங்கிற பெரிய பெரியவங்களை போய் ஆண்டி
யார பார்த்து வாடிட்டு புடிக்க புடிக்க
யாரா கூப்பிட்டு கேட்கறாங்களா?
ஆண்டிங்கிற என்ன பார்த்தாலும் ஒரு பெரிய இது இல்ல,
ஏடி இருக்குடி உங்களுக்கு தானே சாப்பாடு. ஏன்டி இருக்குடி உங்களுக்கு தானே சாப்பாடு தருவேன், உனக்கு தானே சாப்பாடு தருவேன் சாந்தியாக்கா.
அதுக்கு ஏண்டிங்கிற
அவ அவ உனக்கு அக்கா, நான் வந்து உனக்கு ஏண்டி?
புடிக்க புடிக்க.
ஏண்டியா?
ஆ?
யாரு அக்கா எப்படி பேசுனா பத்தியாடி?
என்ன பேச்சு பழகுற நீ? எப்படி என் காட்டி இப்படி சொல்லலாம்?
சொல்றீங்க பின்ன.
இப்ப நடக்குது பாரு பின்ன.
இருக்காத பின்ன.
போகாத உட்காரு.
எங்க வாடா பழம் அவ பாடி நீ எடுத்து கொடுக்குறியா?
யார வாட போடி போடி பாடி போடி தான் காட்டி சொன்ன காது கேக்குதா இல்லையா காட்டி? நான் சொல்ல, நான் எடுத்துல கொடுக்கல.
எடுத்து கொடுக்குறியா?
எதுக்கு கேக்குற?
யாரு இன்னைக்கு ஆடி சீர் நீ வாங்கிட்டு போயிருவ பாத்துக்காமா.
பாரு.
அதான் சிரிச்சிருச்சு முதல்ல சிரிச்சு, அப்புறம் சீலை பேர் தான் குத்த போகுது இன்னைக்கு.
நான் உங்களுக்கு தானக்கா சாப்பாடு பேசுனேன்.
சப்போர்ட்டு சப்போர்ட்டு பேச வந்தவெல்லாம் நாயம் தான்.
எங்க சுமால இன்னைக்கு ஆடி சீர் கொண்டு வந்தாங்கல்ல, அது எப்படி இருந்துச்சு?
வந்து வாடி போடிங்கிறான்.
அது எப்படி இருந்தது?
ஒரு பெரிய மதிப்பு மரியாதை
இவ்வளவு
10 பேர்
இல்லையா?
ஒண்ணுமே கொண்டு வரதில்ல.
பேசினாலும்
அப்படி பேசக்கூடாது. முதல்ல ஆரம்பிக்கும் போதே அப்படி ஆரம்பிக்காத.
சொல்றீங்க பின்ன.
கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிப்போம். நான் உனக்கு சப்போர்ட் பண்றப்போ.
ஐயோ,
ஏண்டி அப்படி பிடிச்சி தள்ளி விடுற?
அம்மா
ஓ அங்க அடி பலமாட்டுது.
ஏண்டியா அங்க அடிச்சதுக்கு எனக்காண்டி வலிக்குது?
நீ எதுக்கு அப்படி போய் விழுவுற? ஏண்டி கிண்டி அப்புறம் மரியாதை கட்டு போயிடும். அப்புறம்
எல்லாத்தையும் சரட்டு மேலுக்கு ஏண்டி ஏண்டி இருக்குது. உன்னை யாராவது
அது
என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ?
என்ன நீ என்ன நீ
இந்த குடும்ப நாயத்துக்காரங்க கேட்டாங்களா?
என்ன
பேசுறீங்க பின்ன.
பேசிக்கிட்டா இருக்கிற சாத்திரமே பேசுறீங்க பின்ன, பேசாதீங்க பின்ன, இருக்காதா பின்ன?
இருக்காதா பின்ன?
பரவாயில்ல, என்கிட்ட எல்லாத்தையும் வாடி போடிங்கிற, என்னை மட்டும் சாந்தி அக்காங்கிறா.
சொல்ற பின்ன?
ஏதோ கொடுத்துருப்பான் 5 10.
உங்களுக்கு தக்க நான் சாப்பாடு பேசுறேன்.
பேசுங்கிறேன். கருக்காப்பள்ளி நீ பேசு, உனக்கு அக்கா நான் வந்து சாதகமா இருப்பேன்.
இல்லை இவன் முதல் ஆடி சீர் கொண்டாந்தாளா?
நான் பேச உனக்கு வேணா நான் பின்னாடி நினைக்கிட்டோமா?
வாடி போடி.
எவ அப்படியே புளிச்சக்கிற ஆயிரம் மாதிரி ஆஞ்சு போய் இந்த ஒரு குடங்கு.
அம்மா நீங்க தாங்கம்மா.
ஒன்னு யாராவது கூப்பிட்டாங்களா? ஒன்னு ஆடி சீர் கொண்டான்னு கேட்டாங்களா? இல்ல ஆடாத சீரு வேற ஒண்ணு யாரு கூப்பிட்டா அந்த நாயத்துக்கு?
சாந்தியக்காக்கு சாப்பாடு பண்ணலான்னு வந்தேன்.
சாந்தி அக்காவுக்கு நீ ஒண்ணு சப்போர்ட் பண்ண வேணாம், நாங்களே பேசிக்கிறோம்.
பேசுறீங்க பின்ன.
வாடி போடின்னு சாத்திரம் மண்டையும் ஆளையும்.
யாரு கூப்பிட்டா உன்னை எல்லாம் வழினா வந்து வாங்கிட்டு போறப்போ.
தெரியல நானு. இந்த இதை எடுத்துட்டு போ.
ஏங்க ஆண்டி, நீங்க என்ன அரிசி கொண்டு வந்தீங்க?
ஆடி சீரு அப்பெல்லாம் ஆடி சீரே கிடையாது.
அதானே
நான் வாக்கப்பட்டு வரும்போதெல்லாம். இப்ப இந்த மாதிரி பிரபலமா செஞ்சுக்கிறாங்க. ஆடி சீரு, ஆவணி சீரு, அந்த மாதிரி செய்யறது தான்.
இருந்தாலும் எங்க சுமால நீ போன வருஷம் கொண்டு வந்த சீரு மறக்கவே முடியாது.
எப்படி சீரு?
ஆமா, அப்படி ஒரு சீரு.
ஆமா, 25 கால சிற்பம்லாம் எப்படி சிற்பம்?
என்ன புரோஜனம் வச்சிருந்தா என்ன
ஆமா,
மெச்சு மெடல் குத்துங்க, மெச்சு மெடல் குத்துங்க.
புரோஜனம்? என்ன புரோஜனம் தான் கேக்குறேன்.
அதுக்குதான் இருக்கிறேன்.
சொல்றீங்க பின்ன. நான் கூட கேட்டேன்.
இன்னும் போகலையா நீ?
சீர் வந்தது போன வருஷம்.
சரி உக்காரு.
நீங்க இந்த வருஷம் கொண்டு வரலையா?
வந்தது பாரு. இந்த வருஷம் வந்து பெருசா ஏதாவது பண்ணலாம்னு
லீவு
அவங்க அம்மா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க இந்த வருஷம்.
நினைக்கிறேன்.
இல்ல, இந்த வருஷம் லீவ் விட்டுருக்குறாங்க.
இந்த வருஷம் நாங்க பெருசா ஒண்ணு பண்ணலாம்னு இருக்கிறோம்.
அதோட கிராண்டா கொண்டு வாங்க மாலினி.
இந்த வீட்டையே எழுதி வாங்கலாம்னு இருக்கிறேன்.
வாங்கிட்டு தான் போவ.
வேண்டாம், நான் எங்க போறேன்?
ஏன் உனக்கு தான் அந்த வீடு எழுதி.
எனக்கு அப்ப எழுதுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
அப்ப நான் எங்க போறது? நான் எங்க போறது? ஏமா என் சூர்யா கொண்டு போய் நான் எங்க ஓடுறது?
நீ எங்கேயாவது போ.
சூர்யா நான் பாத்துக்கிறேன்டி, நீ வெளியே போடி.
அந்த கதையெல்லாம் வேண்டாம்.
நெருங்கி வாங்க. அப்படி
என்னத்த இவ இப்படி பேசுறா?
வெளியில அவ போகலையாட்டுக்கு சொன்னா அதனால என்ன போங்கிற.
நாங்க தான் வெளியே போயிட்ட மாதிரி இருக்குது. ரொம்ப நேரமா சொல்றேன், எங்களுக்கு தெரியல.
ஆமா,
ம் வேண்டாம் வேணாம். இந்த கதையே வேண்டாம். இப்ப ஆடி பிறந்து 10 12 நாள் ஆயிடுச்சு. இத்தனை நாள் நீங்க ஏதாவது பேசுனீங்களா?
இல்ல.
இன்னைக்கு யாரு உங்களுக்கு இதை நினைப்படுத்தி விட்டது இந்த ஆடி சீரை?
எதுக்கு நீ ஏன் கேக்குற?
இவளா? ஏண்டி? ஏன் ஏ
அவன் இருக்கும்போது செஞ்சுட்டு போறான். அப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
நீங்க என்ன கேட்டீங்களா?
நான் தான் உன்னை கேட்டேன்.
கேட்டீங்க.
என்ன கேட்டேன்னா, சாந்திவலை அது காலாகாத்த இப்ப நீ பொழைச்சின்னா உனக்கு கொண்டு வந்து சீர் கொடுக்கலான்னு இருக்கேன் சாமின்னு சொன்னேன்.
ம் ஆமா.
அப்ப இப்ப கேட்டா, என்ன இவ்வளவு வேகமா கேட்கறீங்களே, வீட்டுல ஒருத்தி உட்காந்துருக்கிறாளே, அவன் என்னத்தை கொண்டு வந்தான்னு கேட்டான். அது ஏன் மருமக கொண்டு வந்தாலும் கொண்டு வந்து அது என்னவோ
இன்னும் நான் என்னத்தை தான் கொண்டு வந்து இறக்கணும் உங்களுக்கெல்லாம்? இல்ல நான் கொண்டு வரத வாங்கிட்டு
என்னத்த கொண்டு வந்துட்டியோ?
என்ன நீ அப்படி
நீ அப்படித்தான் என்னத்தை கொண்டு
இவங்க போறாங்க
கொண்டு
என்னத்ததான் கொண்டு வந்துட்ட நீ?
இறக்குனியா
வந்தியா?
சாந்தி அக்கா தான் எப்பயுமே சீர்
என்னத்த கொண்டு
இல்ல?
கொண்டு வந்துட்டே
வந்த?
என்னதான்
நான் ஒண்ணு
இருக்கிறாங்க.
கொண்டு வந்த அப்படி?
இரு இரு, நீ என்னத்தை தான் அப்படி கொண்டு வந்த கேட்டேன்.
உனக்கு நான் சப்போர்ட்.
என்னதான் நான் கொண்டு வரல
கையை நீட்டி பேசாத ஒரு பெரியவங்க முன்னாடி.
இந்த வருஷம் இல்ல, அடுத்த இரு இரு, அடுத்த வருஷம் கொடுக்குறது சொல்லிட்டு போனா பரவாயில்ல.
மடக்கு.
அதை விட்டுப்புட்டு என்னத்தை தான் கொடுக்கல, என்னத்தை தான் கொடுக்கல, என்னத்தை தான் கொடுத்த
ஏத்த நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு என் மகன் சூர்யா 7வது போறான்.
போயிட்டான்.
போயிட்டான். அப்ப 7வது போறா உனக்கு வயசு எத்தனை?
12 12
14 வயசு ஆகலையா? 12 13 வயசு ஆகலையா? அப்ப இத்தனை வருஷமா நான் கொடுக்காத சீரை இவ போன வருஷம் கொடுத்துட்டான். நான் எடுத்து போட்டிருப்பேன் இத்தனை வருஷத்துல 25 மூட்டை சிப்பை, எத்தனையோ சிப்பை நான் எடுத்து போட்டுட்டேன்.
போட்டுட்டேன். அதெல்லாம் போட்டேன்.
இவ கொண்டு வந்து அந்த ஒரு மூட்டை சிப்பத்துக்கா இன்னமும் பேசுறீங்க.
என்ன புரோஜனம்? நீ 25 மூட்டை சிப்ப வாங்கிட்டு வந்து நேரா பள்ளத்துக்கு தான் போகுது எல்லாம்.
இவ கொண்டு வந்து அந்த ஒரு மூட்டை சிப்பத்தை இன்னும் பேசுறீங்க. அடுத்த வருஷம் ஆடி வந்துருச்சு, இன்னும் பேசுறாங்க.
ம் பேசுறீங்க.
ஏன்னு கேட்குறீங்க?
கேளு கற்காப்பள்ளி கேக்குறதுக்கு ஆள் இல்லடி எனக்கு.
ம் எப்பயுமே சீர் கொண்டாடுறது நீயாதாக்கா இருப்ப இந்த வீட்டுல.
அதனால அவங்க சௌரியத்துக்கு பேசுறாங்க.
இருந்தாலும் சுமாரா நீ போன வருஷம் ஒரு குத்து
இவங்க தான் அவன்
அவளுக்கு
விளக்கு எடுத்து வந்தாங்க தெரியுமா?
உட்காந்து.
அவளுக்கு அவளுக்கு நினப்பு என்னன்னா, நான் கொண்டு வரதை வாங்கிட்டு அவ கொண்டு போய் அவ மாமியா வீட்டுக்கு
குத்து விளக்கு அது நல்லா இருந்துச்சு இல்லாமா?
ஓ அருமையா
ஆமா, அதுதான் உண்மை.
போலான்னு அவ நினைச்சிட்டு இருக்கிறா.
சுமதி அக்கா ஒரு நாள் பொழுது சீர் கொண்டு வந்து நான் பார்த்ததே
நீ
ஏன் கேக்குற?
கிடையாது.
பேசாத, நீங்க தான் எனக்கு கொடுத்து விடணும். நான் எங்க கொண்டு வர்றது?
இன்னும் கொடுக்கணும் பாரு.
ஒரு நாள் பொழுது நான் கொண்டு வந்து நான் பார்த்ததே கிடையாது சீர்.
இன்னும் வண்டி வண்டியா கொடுத்தாலும் வாங்கிட்டு போலான்னு அவ நினைச்சிட்டு இருக்கிறா.
ஐயோ, இல்லாம நான் கொண்டு வர்றதா?
பார்த்துக்குங்க.
நீங்க தான் எனக்கு கொடுத்து விடணும்.
இருமா, ஆடி சீரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்குது. இப்போ விவாதமெல்லாம் போயிட்டு இருக்குது. அதனால எந்த மாதிரி எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்க நேரம் பார்த்துட்டு 2-3 தெரிஞ்சவங்க வந்துட்டாங்க, உட்காந்துருக்குறாங்க. இந்த பக்கம் ரொம்ப நேரமாக டிஃபன் வாங்கிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது ஒன்று. அதனால உறவுகளே பார்த்துக்குங்க, ஆடி சீரை எப்படி கொடுக்கலாம்னு யோசிச்சிருக்கிறாங்க. கருக்காப்பள்ளியை எந்த மாதிரி தான் நீங்கள் பேச வாடி போட்டு பேசுகிற மரியாதை இல்லாமல். அதனால கொஞ்சம் எழுதி அனுப்பிடுங்க. உடனே இப்போ நீங்கள் எழுதி அனுப்பணும். ஆமாம்,
சொல்றீங்க பின்ன இருக்காத பின்ன.
இருக்குது தான் பின்ன.